வணக்கம் மக்களே. rohit sharma இத பண்ணுவார்னு யாருமே எதிர்பார்க்கலன்னு ரசிகர்கள் ஒரு புறம் பாராட்ட, இன்னொரு புறம் rahane ரோஹித்தை பார்த்து செஞ்ச ஒரு செயல் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். rohit sharma run குவிக்க சிரமப்படுறதுனால அவர் உள்ளூர் போட்டிகள்ல விளையாடி ஃபார்முக்கு வரணும் அப்படின்னு முன்னாள் வீரர்கள் பல பேர் ஆலோசனை தெரிவிச்சிருந்தாங்க. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் தொடர்ல மோசமான ஆட்டத்தை rohit sharma வெளிப்படுத்தி இருந்த நிலையில அவர் உள்ளூர் போட்டியில விளையாடணும் அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்துச்சு. இந்த நிலையில அவரு விரைவில் தொடங்க இருக்கக்கூடிய ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் தொடர்ல மும்பை அணியில விளையாடுறதுக்காக பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. rohit sharma கடந்த நியூசிலாந்து தொடர்ல இருந்தே பேட்டிங்ல சொதப்பிட்டு தான் வராரு. ஆஸ்திரேலிய தொடர்ல rohit sharma மொத்தமாவே முப்பத்தி ஒரு ரன்கள் தான் அடிச்சிருந்தாரு. இதனால rohit sharma அஞ்சாவது டெஸ்ட்ல இருந்து விலகிக்கிறதா அவரே அறிவிச்சிருந்தாரு. இதனால ரோஹித் டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்றுட்டு ஒரு நாள் போட்டியில மட்டும் கவனம் செலுத்தணும் அப்படின்னு தேர்வு குழு அவருக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. இருந்தாலும் rohit sharma இதுக்கு ஒத்துக்கவே இல்லையா. இந்த நிலையில நாடு திரும்பின rohit sharma இப்போ ரஞ்சி போட்டியில பங்கேற்க ஆயத்தமாகி வந்துட்டு இருக்காரு. இதுக்காக மும்பை ரஞ்சி அணியோட இணைஞ்சு rohit sharma பயிற்சியிலையும் ஈடுபட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி rohit sharma மும்பையில உள்ள பாந்திரா குல்கா காம்ப்ளெக்ஸ் மைதானத்துல ஜாகிங்கும் போயிட்டு இருந்திருக்காரு. இதன் மூலமா rohit sharma தன்னோட உடல் எடையை குறைப்பதற்கான நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்காரு அப்படின்றது தெரியுது. தன்னோட பேட்டிங் பயிற்சியில உடல் எடை கூடி இருக்கிறதுனாலதான் தன்னோட ஃபார்ம் பாதிக்கப்பட்டு இருக்கிறதா rohit sharma உணர்ந்த நிலையில இப்போ உடல் எடையை குறைக்கும் முயற்சியிலும் ஈடுபட்டு வராரு rohit sharma. அந்த மாதிரி ரோஹித் ரஞ்சியாட உள்ள வந்தப்போ rahane என்ன பண்ணாரு அப்படின்னா, rahane கிரவுண்ட்ல பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ரோஹித் சடனா என்ட்ரி கொடுத்ததும் rahane ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகி வேக வேகமா rahane ரோஹித்தை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டே கிரவுண்ட விட்டு வெளியே வந்திருப்பாரு. ரொம்ப சந்தோஷமாகி இருப்பாரு rahane ரோஹித்தை பார்த்துட்டு. பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த rahane திடீர்னு ரோஹித்தை பார்த்து ஓடி வந்த இந்த வீடியோ பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. ஒரு சிலர் ரோஹித்தோட இந்த திடீர் ரஞ்சி என்ட்ரிய பாராட்டி இருக்காங்க, ஒரு சிலர் விமர்சனமும் பண்ணிருக்காங்க. ரோஹித் கடைசியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரஞ்சி டிராபில ஆடினாரு. இப்போ எப்படியாச்சும் ஃபார்முக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு ரஞ்சி டிராபில ஆட ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ரஞ்சில எல்லாருமே சின்ன பசங்க தான், இருந்தாலும் நம்ம ஃபார்முக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு rohit sharma இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு. இது ரசிகர்கள் மத்தியில ரோஹித் சர்மாக்கு பாராட்ட பெற்றுக் கொடுத்து இருந்தாலும் சிலர் இதை விமர்சனம் பண்ணியும் பேசியிருக்காங்க. ரோஹித் கண்டிப்பா சாம்பியன் டிராபி ஆடதான் போறாரு. அப்படி இருக்கும்போது எதுக்காக ரெட் பால் கிரிக்கெட் பிராக்டிஸ் பண்ணணும்? அதுக்கு முன்னாடி இங்கிலாந்துக்கு அகைன்ஸ்டா ஓடிஐ சீரிஸ் இருக்கு. ஓடிஐ சீரிஸ் ஆடினா கண்டிப்பா சாம்பியன் டிராபி ஆடதான் போறாங்க. இப்போ ரோஹித் ரஞ்சி ஆடுறாரு அப்படின்னா ஜனவரி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஆறு வரை ரஞ்சில ரெட் பால் ஆடிட்டு திரும்ப ஒரு அஞ்சாறு நாள் கேப்ல ஓடிஐ சீரிஸ் ஆடிட்டு அப்படியே சாம்பியன் டிராபிக்கு ஒயிட் பால் கிரிக்கெட் ஆட போயிடுவாங்க. இதுக்கு ஏன் ரெட் பால் பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் ரசிகர்கள் மத்தியில எழுந்துட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.